யோகம் விலாகஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு Sujok acupuncture doctor Vijayakumar sir இருக்கார். ஸோ அவர்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதுகு தண்டுவாடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்துட்டு அக்குபஞ்சரில் தீர்வு இருக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியருக்கு இதில் வந்து அதையும் வந்து சரி செய்ய முடியுமா அப்படின்ற கேள்விகளை தான் நான் அவர்கிட்ட கேட்க போகிறேன். ஸோ அதை பற்றி தான் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க. நல்லா இருக்குங்க sir.
Okay sir, super sir. சொல்லுங்கள், இந்த முதுகு தண்டுவாடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி, ஸோ இதெல்லாம் கூட வந்துட்டு இந்த அக்குபஞ்சர் மூலியமாக சரி பண்ண முடியுமா?
தாராளமாக செய்யலாங்க.
ம் சொல்லுங்கள் சார்.
இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாள்பட்ட நோய்களில் இன்றைக்கி வந்து அக்குபஞ்சரில் சக்ஸஸாக பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டுவட பிரச்சனைகளுங்க.
ம் ம்
இது வந்து அக்குபஞ்சர், பேசிக் அக்குபஞ்சர் பண்ணுறவங்களும் இதில் நல்லா ரிசல்ட் கொடுக்குறாங்க. சுஜோக் மெத்தட்லேயும் இதில் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கழுத்து எலும்பு தேய்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க, செர்வைக்கல் ஸ்பாண்டிலைசிஸ்.
ம் ஓகே சார்.
பார்த்திங்கன்னா 7 எலும்புகள் இருக்குங்க. அந்த 7 எலும்புகளில் அந்த கழுத்தில் வந்து தேய்மானம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு C1லேயே அஃபெக்ட் ஆகும்.
ம் ம்
C1ல் அஃபெக்ட் ஆகுறது தாங்க இருக்கிறதுலே கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம்.
ஓகே சார்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே இப்படி தலையை அண்ணாந்தாலே தலை சுத்தல் வரும்.
ம் ம்
இது வந்து நமக்கு டேஞ்சரான ஒரு ஸ்டேஜுன்னு சொல்லுவோம். இப்போ இதில் வந்து நீங்கள் வண்டி எங்கேயும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பெட் ரிட்டனாக இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து என்னென்னா சிறுமுளை ஒட்டி இருக்கக்கூடிய பாயிண்ட்டுங்க.
ஓகே சார்.
இதில் நீங்கள் மற்ற சிகிச்சை முறையில் ஃபிசியோதெரப்பியோ ஒரு வர்மக்கலையோ அந்த C1 அப்படிங்கிறது மூளையை ஒட்டி இருக்கக்கூடிய பாயிண்டில் நீங்கள் கையை வைக்க முடியாதுங்க.
ம்
அந்த இடத்துல அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் சிகிச்சை கொடுக்கறது மற்ற சிகிச்சை முறையில் கஷ்டமான ஒரு பாயிண்ட்டுங்க.
ம் ஓகே.
இதை வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக சுஜோக் அக்குபஞ்சரில் அந்த கழுத்துக்கு உண்டான பாயிண்ட் எல்லாமே இந்த இடத்துல வந்துருங்க.
ம்
ஓகேங்களா? இந்த கழுத்துக்கு உண்டான பாயிண்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா தலைப்பகுதி, இது வந்து கழுத்து பகுதிக்கு உண்டான ஒரு லொக்கேஷனுங்க.
ம்
இதில் நாங்கள் அந்த C1 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துருங்க. இந்த இடத்துல வந்துடும். இந்த பாயிண்ட்டை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா செக் பண்ணுவோம். மிஷினில் செக் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு நாங்கள் மேக்னெட் ஃபிக்ஸ் பண்ணுறோங்க.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா பார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு இது வந்து சூஜோக்கில் முக்கியமான சிகிச்சை முறையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்னெட்டிக் சிஸ்டம் தான்.
Okay sir.
சரிங்களா? இந்த மாதிரி பார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேக்னெட்டை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோன்னா ட்ரீட்மெண்ட் மெத்தடில் இங்கே வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி மேக்னெட்டை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம்.
ஓகேங்களா? இந்த மேக்னெட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கழுத்துக்கு இங்கே இருக்கிற பாயிண்டில் நம்ம மேக்னெட் வைக்கும்போது இந்த மேக்னெட்டிக் எனர்ஜி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கழுத்துக்கு உண்டான அஃபெக்டட் ஏரியாவில் ட்ரீட்மெண்ட் நடக்கும்.
ஓ! ஓகே.
சரிங்களா?
ம்.
அப்போ அந்த எலும்பு தேய்மானம், கழுத்தில் ஒரு பிடிப்பு இருக்குது, திருப்ப முடியல, இல்லை பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஆடிக்கிட்டே இருப்பாங்க, கழுத்து நிற்கலை அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
குழந்தைக்கு கழுத்து நிற்கலை சார், கழுத்து ஆடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ப்ராப்ளமும் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணாலே சரியாகுங்க.
ஓ!
ஸோ இது வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி இருக்குங்க.
ம்.
பாதிக்கப்பட்ட இடம் ஒரு இடத்துல இருந்தாலும் அதோட குறிகாட்டி மாதிரி நமக்கு இந்த இடத்துல நம்ம அதுக்குண்டான பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணாலே நோய் வந்து எளிமையாக குணமாகுங்க.
ம். ஓ!
அதே மாதிரி இடுப்பு வலிங்க, நாள்பட்ட இடுப்பு வலி, அடிபட்டது, கீழே விழுந்து லம்பார் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா L4 L5 மொத்தம் 5 எலும்புகள் இருக்குது.
ம்.
அதில் எந்த லம்பார் பார்ட்டில் அஃபெக்ட் ஆகிருக்கோ அதுவும் நம்ம இங்கே ஈஸியாக நம்ம சுஜோக் மெத்தடில் விரல்களில் தாங்க ட்ரீட்மெண்ட்டு.
ம். ம்.
இதில் நம்ம செலக்ட் பண்ணி மேக்னெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்பேற்பட்ட இடுப்பு எலும்பு தேய்மானமாக இருந்தாலும் க்யூர் பண்ண முடியுங்க.
Okay sir.
ஓகேங்க,
Super. Sir, அதே மாரி இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இதில ஒரு நல்ல தீர்வு குடுக்க முடியுமா?
ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்க முடியுங்க.
ம்.
ஆனால் நாங்கள் சொல்கிற ஒரே கண்டிஷன், கிட்னி பாதிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டயாலிஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, டயாலிஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னாங்கன்னா அக்குபஞ்சரில் நாங்கள் எடுத்துக்கிறது இல்லைங்க.
ம். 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 ம்.
ஏன்னா ஒன்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளட்டு பியூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி அதுக்குண்டான ஃபார்முலாவில் பிளட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸில் இருக்குங்க.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
அந்த ஸ்டேஜில் வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது கொஞ்சம் சிரமமான விஷயம்.
ம்.
அதனால் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கிரியேட்டின் லெவல் இதெல்லாம் பார்க்கணுங்க.
ம்.
பிளட் டெஸ்ட்டில் யூரியா கிரியேட்டின் லெவல் பார்க்கணும். இந்த கிரியேட்டின் லெவல் நார்மலாக ஒரு பாயிண்டில் இருக்கணுங்க, 1.1 வரைக்கும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபெயிலியர் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 3, 5, 7, 8, 10க்கு மேலே போயிட்டாலே சரி டயாலிஸ் பண்ண சொல்லிடுவாங்க.
ம். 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 ம்.
ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 2 பாயிண்ட்டு இருக்கும்போதே டயாலிஸ் போயிடுறாங்க.
ம்.
அந்த ஸ்டேஜில் நீங்கள் வெயிட் பண்ணி சூஜோக்கில் மெத்தடில் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஸ்டேஜ் அப்படின்னாலும் உங்களோட கிரியேட்டின் லெவல் 5க்குள்ளார இருந்தால் நீங்கள் எங்ககிட்ட தான் வரணும்னு இல்லை, தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த அக்குபஞ்சர் டாக்டராக இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் நீங்கள் முதல்ல இந்த அக்குபஞ்சரில் நீங்கள் சிகிச்சை எடுத்து பாருங்கள்.
ம்.
உங்களுடைய அந்த கிட்னி ஃபெயிலியருங்கிற அந்த கிரியேட்டின் லெவல் ஃபஸ்ட் கிளாஸாக கண்ட்ரோலுக்கு வரும்.
ஓகே.
உங்களோட அந்த நோயின் அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா கால் வீக்கம், முகம் கருத்து போகிறது, உங்களோட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவாக குடிக்கணுங்க.
ம்.
தண்ணி நிறைய குடிக்கக்கூடாதுன்னு சில சிகிச்சையில் தண்ணி நிறைய குடிக்க சொல்லுவாங்க, கழிவுகள் வெளியே வரணும் அப்படின்னு.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் தண்ணி நிறைய குடிச்சிங்கன்னா கிட்னி சிரமப்பட்டு ஒர்க் பண்ணும்போது இன்னும் கிரியேட்டின் லெவல் அதிகமாகும்.
ம்.
முக்கியமாக நாங்கள் சொல்லக்கூடிய கட்டுப்பாடு மாமிசத்தை தவிர்க்கணுங்க.
ம்.
டீ காஃபி குடிக்கக்கூடாது. கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க அவசியம் மாமிசத்தை தவிர்க்கணும். முட்டை வெள்ளைக்கரு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து புரோட்டீன் ரொம்ப கம்மியாக இருக்கும் உடம்புல.
ம்.
அதனால் முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு.
ஓகே.
மற்ற உணவுகளை தவிர்த்துட்டால் மாமிச உணவுகளை தவிர்க்கணும். தண்ணி நிறையா குடிக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி கரைச்சி குடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது கம்மங்கூழ்
ம். ம்.
அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் கரைச்சி குடிப்பாங்க. லிக்விடாக எடுத்துக்கிறத தவிர்க்கணும்.
ம்.
ஓகேங்களா? ஆனால் சூஜோக்கில் ஆரம்ப கட்டத்திலே வந்துட்டால் கிட்னி ஃபெயிலியரை நீங்கள் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம். மீண்டும் கிட்னி பழைய நிலைமைக்கு செயல்பட வைக்க முடியும்.
ம்.
உங்களோட பிளட் டெஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துலேயே கிரியேட்டின் லெவல் நார்மல் கொடுக்க முடியும்.
Okay.
சரிங்களா?
Super sir, super super sir. ஒரு நல்ல விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அதாவது இந்த இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே வந்துட்டு டயாலிசிஸ் தான் போகிறாங்க. ஸோ அதெல்லாம் இப்போது இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் பரவாயில்ல, சுஜோக் அக்குபஞ்சரில் இப்படி ஒரு தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த அவங்க மக்கள் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இந்த விஷயம் உங்களுக்கு. இந்த பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் பேசணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டுருக்கு, சாரோட நம்பர். அந்த சாருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
Thank you.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.